இப்போ இந்த கோர்ட்டை அணுகிய நபர் வந்து என்ன நடந்திருக்குன்னா, யாரோ அவரை போட்டு கொடுத்துட்டாங்க. சரியா, யாரோ அவரை போட்டு கொடுத்துட்டாங்க, இவர் bitcoin வாங்கியிருக்காருன்னு. அதன் மூலமாக காவல்துறைக்கு செய்தி தெரிஞ்சு அவரை வந்து கைது பண்ண வந்திருக்கிறாங்க, வழக்கு தொடுக்க வந்திருக்கிறாங்க. ஆர்பிஐ ரெகுலேஷன்ஸ் படி இவர் உடனே உயர்நீதிமன்றத்தை அணுகியிருக்கிறார். உயர்நீதிமன்றத்தில் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், bitcoin ட்ரேடிங் பண்ணார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து ஆர்பிஐ சட்டப்படி குற்றம். இதை வாங்கி விற்று வாங்கி விற்று எதாவது பண்ணார்னா அது குற்றம். அந்த தீர்ப்பே கொஞ்சம் வளவலான்னு தான் இருக்குது, எனக்கு சரியாக புரியலை. ஏன்னா ஏன் இப்படி வளவலான்னு இருக்குன்னு புரியலைன்னு சொல்ல வந்தேன். தீர்ப்பு புரியலைன்னு சொல்லலை, தீர்ப்பு ஏன் இப்படி வளவலான்னு இருக்குன்னு புரியலைன்ற. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் வந்து வாங்க தான் செஞ்சுருக்கிறார், அவர் வந்து ட்ரேடிங் பண்ணலை. அப்போ வாங்கினதுன்றத ஒரு சொத்து வாங்கினதாக நீங்கள் கருதலாம். அந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா அது வந்து குற்றம் ஆகாது, அதனால் அவர் மீது வழக்கு போட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க.